ஐயா, எல்லா ஆன்மீக குருக்களும் ஆசையை விட்டாதான் அமைதி, ஆனந்தம், மோட்சம், முக்தி அடைய முடியும் என்று சொல்றாங்களே, ஆசையை முழுமையா விட முடியுமா? அதுக்கு என்ன வழி?
அடிப்படை கேள்வி என்ன? ஆசை என்றால் என்ன? ஆசை ஏன் அவ்வளவு முக்கியமா இருக்கு? Why is desire is so important? இந்த உலகத்துல, இந்த பிரபஞ்சத்துல ஆசை இல்லாத எதுவுமே கிடையாது. மனிதனுக்கு மட்டும்தான் ஆசையா? எல்லா ஜீவராசிகளுக்குமே இருக்கு. இந்த பிரபஞ்சம் உருவானதே ஆசையினாலதான். அப்ப ஆசை என்பது என்ன? Fundamental force. ஆசை இல்லாம எதுவுமே கிடையாது. ஒரு இயந்திரம் இயங்கணும்னா அதுக்கு இன்ஜின் தேவை. அப்ப இந்த உலகம் இயங்கணும்னா ஆசை தேவை. ஒரு மனிதன் இயங்கணும்னா ஆசை தேவை. ஒரு மிருகம் இயங்கணும்னா ஆசை தேவை. ஒரு மரம் இயங்கணும்னா ஆசை தேவை. மரம் வளர்ந்து வருவது எதற்கு? பூ தரவத்துக்கோ காய் காய்க்கிறதுக்கோ. அருவி கடல்ல போய் சேருவது ஆசையினால. பறவை கூடு கட்டுது ஆசையினால. பறவை ஒரு கிளைமேட்ல இருந்து இன்னொரு கிளைமேட்டுக்கு போகுது, ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு பறந்து போகுது ஆசையினால. ஒரு விதையை பிளந்து செடி வருது, மரமாவது ஆசையினால. நீங்க உருவானது, நான் உருவானது ஆசையினால. அப்பா அம்மா ஒண்ணு சேர்ந்ததுனால நாம உருவானோம். இல்ல உங்களை பெத்துக்கணுன்றதுனால அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்க. ஆசை இருந்ததுனால உருவானீங்க. எல்லா ஜீவராசிகளுக்குமே ஆசை இருக்கு. அப்ப ஆசை இல்லாத எந்த மனிதனும் கிடையாது, எந்த ஜீவராசியும் கிடையாது. ஆசை எல்லா மனிதனுக்கும் இருந்தாதான் அவன் வாழவே முடியும். ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. அப்ப ஆசை என்பது ஃபண்டமெண்டல் ஃபோர்ஸ். இது ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. ஆசை இல்லாம மனிதனால இருக்க முடியாது.
ஆனா ஆசைதான் துன்பத்துக்கு காரணம். புத்தரே அதை தானே சொல்லியிருக்காரு, ஆசையை விட்டுடுன்னு.
எஸ், புத்தர் சொன்னாரு, life is dukkha, life is suffering, ஆசை சஃபரிங் சொன்னாரு. ஆனா அதை டீப்பா புரிஞ்சுக்கணும். ஆசை என்பது அலை போல, ஆசையே அலை போல. கடல்ல இருந்து அலை எழும்புது, திரும்ப கிழவுது, திரும்ப எழும்புது, திரும்ப விழுந்துருது. உங்க வாழ்க்கையை யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு ஆசைகள் சின்ன வயசுல இருந்து உங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ ஒரு 40 வயசு, 30 வயசு, 60 வயசு, 80 வயசு, எவ்வளவு ஆயிரக்கணக்கான ஆசைகள் உங்களுக்கு இருக்கும். அந்த ஆயிரக்கணக்கான ஆசைகளும் என்னன்னா அலை போல. ஒரு ஆசை உருவாகும் போது பவர்ஃபுல்லா இருக்கு, ஒரு உத்வேகம் இருக்கு, சிறப்பா செய்து முடிக்கணும், வேகம் இருக்கு வாழ்க்கையில. அந்த ஆசை நிறைவேறாதப்ப வீக்காய் விழுந்தது. அதே ஆசை நிறைவேறினாலும் அந்த அலை கீழே விழுது, விழுந்து பழைய நிலைக்கே போய் சேர்றீங்க, அமைதியான நிலைக்கே போற சேர்றீங்க. கொஞ்ச நேரம் சந்தோஷம் இருக்கு. அதனால திரும்ப அந்த ஆசை உருவாகலையா? வேற ஆசை உருவாகலையா? வேற ஆசை உருவாவதே, திரும்பவும் அந்த ஆசையை அடையிறீங்க அல்லது அடையாம போயிடுறீங்க. ஒரு வேகம் வருது, திரும்ப அந்த வேகம் குறைஞ்சு அதை அடைஞ்சிடுறீங்களோ இல்லை அடையாம போறீங்களோ, மறுபடியும் ஒரு அமைதி நிலைக்கு வந்து இன்னொரு ஆசை உருவாகுது. இப்ப வாழ்க்கை ஒரு சர்க்கிள்ல இருக்கு. இந்த சர்க்கிள்லயே சுத்தி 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 வர்றது என்ன? ஆசையினால.
எங்கேயோ போற மாதிரி போறீங்க, ஆனா அலை எழும்புது, திரும்ப கீழே விழுது, அதே நிலையில தான் இருக்கீங்க. இதை புரிஞ்சுக்கணும், இதை டீப்பா புரிஞ்சுக்கணும். இந்த ஆசை கூட அட்டாச்மெண்டா இருக்கீங்களா, அதுதான் துக்கான்னு சொல்றாரு. ஆசை வரும் தான், நீங்க அதை பார்க்கணும் தான், அதை அடையணும்னு முயற்சி பண்ணணும் தான். அந்த ஆசையோட நீங்க ஐடென்டிஃபை ஆகும் போது தான் வாழ்க்கை துக்காவாகுது. புத்தர் சொன்னார்ல, வாழ்க்கை என்பதே துக்கான்னு. அவருக்கு ஆசை இல்லையா? ஆசை விட்டுணும்னு சொன்னாரே, அப்ப அவருக்கு ஆசை இல்லையா? அவர் ஆசையை விட்டதே ஆசைக்காக தானே. அவருக்கு ஆசை வந்ததுனால தான் ஆசையை விட்டாரு. அவர் எல்லாத்தையும் விட்டு முற்றும் துறந்த முனிவர் ஆனது என்ன? அவர் முற்றும் துறந்த முனிவர் ஆகணும், தான் யார் என்பது தெரிஞ்சுக்கணும், இந்த வாழ்க்கையில பிறப்பு இறப்பு நோய் பிணி ஏன் வருதுன்னு தெரிஞ்சுக்கணுன்றதே ஆசையால் தானே. அப்ப புத்தருக்கு ஆசை இருந்தது தானே. மனிதன் என்றால் ஆசை இருக்கணும். அப்ப எது பிரச்சனையா இருக்கு? இந்த ஆசை கூட ஐடென்டிஃபை ஆகிறது தான் பிரச்சனையா இருக்கு. அதே புத்தர் எல்லாருக்கும் ப்ரீச் பண்ணார்ல, தான் அடைஞ்ச நிலைய எல்லாருக்கும் ப்ரீச் பண்ணார்ல, இது கிடையாது வாழ்க்கை, இது மாய வாழ்க்கை, நீங்க நினைக்கிறது வேற, உண்மை என்பது வேறன்னு சொன்னார்ல. அவருக்கு ஆசை இருந்ததுனால தான் இதை சொல்ல முடிஞ்சது. ஆசை இல்லாம சொல்ல முடியுமா? புரிஞ்சிக்க வேண்டியது என்ன? ஆசையோட ஐடென்டிஃபை ஆனீங்கன்னா பிரச்சனை, இந்த ஆசையோட டிட்டாச் ஆனீங்கன்னா பிரச்சனை கிடையாது.
அப்படின்னா ஆசை நிறைவேறினாலும் சந்தோஷம் கொடுக்காதா? சில பேர் என் வாழ்க்கையில அது ஒன்று கிடைச்சா போதும், நான் திருப்தி ஆகிடுவேன்னு சொல்றாங்களே, நீங்க என்ன சொல்றீங்க அதை பத்தி?
ஆசை நிறைவேறினா சந்தோஷம் தான் இருக்கு, ஆசை நிறைவேறலாம் சந்தோஷம் இல்லை. ஆனா அந்த ஆசை நிறைவேறதுல அப்ப அந்த ஆசை டெம்பரவரி தான் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு உடனே இன்னொரு ஆசை வருது. நீங்க ஃபுல்ஃபில்மெண்ட்டுக்கு போனீங்கன்னா இன்னொரு ஆசை வராது. அப்படியே ஆசை வந்தாலும் அதனால பாதிக்கவும் பட மாட்டீங்க. ஆசை என்பது உருவாகுது, அதை அடையிறீங்க, சந்தோஷமா வரீங்க. அந்த சந்தோஷம் டெம்பரவரி இருக்கே தவிர பெர்மனண்டா இல்லை. உதாரணத்துக்கு இப்ப நீங்க உங்களுக்கு பசியா இருக்கு, ரொம்ப பசியா இருக்கீங்க, சாப்பிட்றீங்க, சந்தோஷமா இருக்கு, திருப்தியாவும் இருக்கு, அமைதியாவும் ஆயிட்டுறீங்க. இப்ப மதியம் சாப்பிட்டீங்க, அதோட வாழ்க்கை முடிஞ்சிடுச்சா? திரும்ப நைட்டு பசி எடுக்குதுல்ல, இல்ல மறுநாள் பசி எடுக்குதுல்ல, திரும்ப திரும்ப 5 மணி நேரம் 6 மணி நேரம் 7 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பசி எடுக்குது தானே. இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும் நீங்க, உங்களுக்கு தேவை சாப்பாடா இருந்தாலும் அதை விட முக்கியமானது என்ன உங்களுக்கு? ஃபுல்ஃபில்மெண்ட், திருப்தி, அந்த ஆனந்தம். அது எங்க இருக்கு? ஆப்ஜெக்ட்ல இருக்குன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஒருத்தர் 20 வருஷம் உழைச்சு 1 கோடி உள்ள 1.5 கோடியில கார் வாங்குறாரு. 2 மாசம் 3 மாசம் ஓட்டுறாரு, மகிழ்ச்சியா இருக்கு ஆரம்பத்துல. பக்கத்துல இன்னொரு கார் பாக்குறாரு, அது 2 கோடியில போகுது. இவருக்கு அந்த காரை ஓட்டி ஓட்டி போர் அடிச்சு போயிடுது. இப்ப ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின காரு 2 மாசம் 3 மாசம் 6 மாசம் கழிச்சே அவருக்கு போர் அடிக்குது, பிடிக்கல, வேற கார் வாங்கணும்னு ஆசைப்படுறாரு. இப்ப 2.5 கோடியில வாங்குறாரு, அடுத்தது 3.5 கோடியில வாங்குறாரு, 10 கோடியிலையும் வாங்குறாரு. திரும்ப திரும்ப அவருக்கு அந்த ஆசை நிறைவேறுது, திரும்ப திரும்ப கஷ்டத்துலயும் வராரு. இங்க நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டியது என்ன? அந்த பொருளா உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது இல்லையே. அதுக்கு பின்னாடி கிடைக்கிற ஃபுல்ஃபில்மெண்ட், அதுக்கு பின்னாடி கொடுக்கிற ஜாய்ஸ், அதுக்கு பின்னாடி கிடைக்கிற ஜாய்ஸ் என்ன? அப்போ உங்களோட ஏக்கம் என்ன?
பொருளா? இல்ல. அந்த ஃபுல்ஃபில்மெண்ட், கடைசியா கிடைக்கிற ஃபுல்ஃபில்மெண்ட், அதுக்கு தான் நீங்க ஆசைப்படுறீங்க. இது ஒரு பக்கம். இப்ப ஆசை நிறைவேறல, இவங்க என்ன ஆகுறாங்க? டிப்ரெஷனுக்கு போயிட்டாங்க. என் வாழ்க்கையில எதுவுமே நான் நினைச்ச மாதிரி நடக்க மாட்டேதுன்னு டிப்ரெஷன்ல போயிட்டாங்க. நான் நினைச்சது எதுவுமே நடக்கலன்னு. இங்க உண்மை என்னன்னு யோசிச்சு பார்க்கணும். இந்த ஆசை உருவாகிறதுக்கு முன்னாடி அவங்க எந்த நிலையில இருந்தாங்க? இன்னைக்கு இந்த ஆசை வந்தனால இந்த கஷ்டம் இருக்கு. ஆனா இந்த ஆசை வரவறதுக்கு முன்னாடி ஒரு நிலையில இருந்திருப்பாங்கல்ல, ஒரு அமைதியான நிலையிலயோ இல்ல சந்தோஷமான நிலையிலயோ ஏதோ ஒரு நிலையில இருந்திருப்பாங்கல்ல. அந்த நிலையில இருந்து தானே இந்த ஆசை வந்தது. அப்ப இந்த ஆசை தானே அந்த பிரச்சனையை கொடுத்தது அப்படின்னு யோசிக்கணும் தானே. ஆனா அந்த ஆசையை விட்டுடணும், என்னால சாதிக்க முடியாதுன்றதுக்காக விட சொல்லல. ஒருத்தர் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறாரு, மெடிக்கல் படிக்கணும்னு. 3 தடவை எழுதுறாரு, ஃபெயில் ஆயிடுறாரு. வயசும் ஆகுது. இப்ப அடுத்தது அவர் முயற்சி பண்றதா இல்லை. இப்ப மனசு சோர்வாயிடுது, மாதங்கள் வருடங்கள் வீணாகுது, எதுலையுமே அவரால் ஈடுபட முடியல. ஏன்னா ஒரு டாக்டர் ஆகணும்னு நினைச்சாரு, அவரால் ஆக முடியல. ஒரு நாள் ஒரு வெளியே எங்கேயோ போகும்போது அவரோட பழைய ஸ்கூல் வாத்தியாரை பார்க்குறாரு. அவர் அந்த டீச்சர்கிட்ட சொல்றாரு, இது மாதிரி நடந்த விஷயத்த நான் 3 தடவை ட்ரை பண்ணேன், நான் ஃபெயில் ஆயிட்டேன். நீ மெடிக்கல் படிக்கணும் தானே ஆசைப்பட்ட, ஏன் பேராமெடிக்கல் படிக்கக்கூடாது, ஏன் ஆயுர்வேதா படிக்கக்கூடாது, ஏன் சித்தா படிக்கக்கூடாதுன்னாரு. அது மாதிரியே இவரும் படிச்சு முடிச்சு ஒரு வேலையில சேர்ந்துட்டாரு. இப்போ ஒரு டாக்டர் தான். இது மாதிரி நம்ம ஆசை நிறைவேறலைன்னா அதை அடைவதற்கு வேற என்ன வழி, முடியும்னா வேற என்ன வழின்னு சிந்திக்கணும் தானே. இதுதானே வாழ்க்கையில சேலஞ்ச். இதுல ஒரு சந்தோஷம் இருக்கு தானே. ஆனா இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்குமா அப்படின்னு கேட்டா நிரந்தர திருப்தி இது கொடுக்காது. அந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வேற ஒரு ஆசை தோணும். ஏன்னா இந்த டிப்ரெஷன் ஆகுறாங்களே, எனக்கு இது வாழ்க்கையில கிடைச்சா நான் திருப்தி அடைவேன் அப்படின்னு நினைக்கிறாங்களா, அவங்களுக்காக சொல்றேன். இந்த ஒரு விஷயம் வாழ்க்கையில கிடைச்சிச்சுன்னா வேற எதுவுமே தேவையில்ல, நான் சந்தோஷமா இருப்பேன்னு சொல்றாங்களே, அவங்க அப்படி நினைக்கிறாங்கன்னா அது மித், அது உண்மை கிடையாது. அது மாதிரி ஒண்ணு கிடைச்சி அவங்க திருப்தி ஆயிடுறதுக்கு ஒரே விஷயம் தான் இருக்கு, அதுதான் ஆனந்த நிலை. அந்த நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. அந்த நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னா அந்த நிலையை மத்தவங்களுக்கு எப்படி சொல்றது, இல்ல அந்த நிலையில எப்படி வாழறது, இதுதான் அவங்க நோக்கமா இருக்கும். நம்ம 5 லேயரால உருவாக்கப்பட்டிருக்கோம். அனமய கோஷா, பிராணமய கோஷா, மனமய கோஷா, விஞ்ஞானமய கோஷா, ஆனந்தமய கோஷா. ஆனந்தம் நம்மளுக்குள்ளதான் இருக்கு, அதுதான் பிளிஸ் ஸ்டேட். இந்த 4 லேயரும் தாண்டி என்ன இருக்கு? ஆனந்தமய கோஷா இருக்கு. ஒரு மனிதன் அந்த நிலையை அடைஞ்சிட்டான்னா அதுதான் ஃபுல்ஃபில்மெண்ட், அதுதான் மோட்ச முக்தி. அந்த நிலையை தாண்டினதுக்கு அப்புறம் வெறும் சுதந்திரம் மட்டும்தான், பீஸ், அதுதான் சிவமாவே இருக்கும். இதை தான் இயற்கையவே தம் மனம் தேடிக்கொண்டே இருக்கு. இதை தான் ஆசையா உருவாகுது. ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஆப்ஜெக்ட் இருக்குல்ல, அந்த ஆப்ஜெக்ட் கிடைச்சிச்சா, அந்த பொருள் கிடைச்சா, அந்த காரோ பொருளோ பெண்ணோ மண்ணோ இல்ல ஆணோ இல்ல உணவோ எது கிடைச்சாலும் நம்ம வாழ்க்கை சந்தோஷமாயிடும் நினைக்கிறீங்களே, அந்த ஆப்ஜெக்ட் கிடைச்சா சந்தோஷமாயிடும் நினைக்கிறீங்களே, இந்த 5 புலன்களை வைத்துக் கொண்டு உண்மை அது கிடையாது. அதுக்கு பின்னாடி கிடைக்கிற அந்த திருப்தியும் ஆனந்தத்தையும் தான் விரும்புது மனம். எதனால? அதோட இயற்கையான குணமே இந்த ஆனந்த நிலையை அடைவதற்கு தான். அந்த ஆனந்த நிலை தான் அந்த 5th layer. எப்போ ஒரு மனிதன் அனமய கோஷா, பிராணன், மனம், விஞ்ஞானமய கோஷா இதை தாண்டி செல்றனோ ஆனந்தமயத்தை அடைஞ்சு, இந்த ஆனந்த நிலையை தாண்டி சிவநிலை இருக்கு. ஒவ்வொரு மனிதனும் இதை தான் தேடிக்கொண்டு இருக்கான். ஒவ்வொரு மனிதனுமே ஆன்மீக பாதையில் தான் இருக்காங்க. ஆனா தான் ஆன்மீக பாதையில் இருக்குன்னே தெரியல. ஏன்னா இந்த டிசையரே அந்த ஆனந்த நிலை அடைவதற்கு தான். சின்ன வயசுல குழந்தையா இருக்கும்போது நீங்க ஒரு பொம்மை வேணும்னு அழுவீங்க. இப்ப மெச்சூரிட்டி என்னது என்ன? நீங்க வளர்ந்து வரீங்க. அப்பயும் ஒரு பொருளுக்காக நீங்க தேடிக்கொண்டிருக்க ஆசை வருது, ஒரு பொருளை தேடுறீங்க. அப்பயும் அந்த பொருள் கிடைக்கலன்னா நீங்க அழுவுறீங்க. அப்ப சின்ன ஒரு சாக்லேட்டுக்கோ அல்லது ஒரு டாய்க்கோ இல்ல வேற ஏதோ விஷயத்துக்காக நீங்க சின்ன சின்ன விஷயத்துக்காக அழுதுருந்தீங்க. ஆக மொத்தத்துல சின்ன வயசுல அது சின்ன விஷயம் கிடையாது, அது உங்களுக்கு பெரிய விஷயம். இப்ப இருக்க நிலையில அந்த சின்ன வயசுல நினைச்சது சின்ன விஷயமா தெரியுது. இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியுதுல்ல, இப்பயும் அழுதுதான் இருக்கீங்க. அப்ப வாழ்க்கையில மெச்சூரிட்டி என்பது என்ன? அப்பயும் அழுவுறீங்க, இப்பயும் அழுவுறீங்க. மெச்சூரிட்டி என்பது என்ன? தன்னை புரிந்து கொள்வது, தன்னோட மனநிலையை புரிந்து கொள்வது, எதுக்கு அழுவுறன்றது புரிந்து கொள்வது. இந்த மெச்சூரிட்டி இல்லாம தான் வாழ்க்கை ஒரு ஓட்டத்திலே இருக்கு. எங்கோ வாழ்க்கையில ஓடுற மாதிரியே இருக்கும், ஆனா எங்கேயுமே ஓட மாட்டாங்க, அதே இடத்துல தான் இருப்பாங்க. இந்த மெச்சூரிட்டியை ஒவ்வொரு மனிதனும் வளர்த்துக்கணும். அந்த மெச்சூரிட்டி எப்படி உருவாகும் அப்படின்னா, தான் ஏன் இப்படி ஓடிக்கொண்டே இருக்கும் சிந்திக்கும் போது தோணும்.
கடைசி கேள்வி, அந்த நிலையை அடைவது எப்படி?
அந்த நிலையை அடைவதற்கு தான் அந்த பதிலே சொல்லிட்டு இருக்கு. ஆசை என்பது கத்தி மாதிரி, அது காய்கறியும் வெட்டும், உங்க கைவரலையும் வெட்டும், கழுத்தையும் வெட்டும். அதை சரியா பயன்படுத்துறது அதுதான் அறிவு, அதுதான் ஞானம், அதுதான் ஆன்மீக பாதையில் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. அந்த ஞானத்தின் மூலியமா கரெக்டா பயன்படுத்திங்கன்னா உங்க வாழ்க்கையில வளர்ச்சி அடையும். இல்ல அதை தவறா பயன்படுத்திங்கன்னா அதுவே உங்க சரிவுக்கும் அழிவுக்கும் காரணமா இருக்கும். அதாவது மனநிலையில மாற்றம் இருக்காது, துக்கம் கஷ்டமா இருக்கும். இப்ப அந்த அறிவு வளர்த்துக்கிறது, அந்த ஞானத்தை பெறுவதற்கு தான் ஆன்மீக பாதை. ஆசை என்பது எதிரி கிடையாது, உங்க வாழ்க்கை நடத்துவதற்கான எரிபொருள், அது ஃபியூவல் உங்க வாழ்க்கை நடத்துறதுக்கு. ஒரு வண்டி ரன் ஆகணும்னா அதுக்கு என்ன வேணும்ல, பெட்ரோல் வேணும், டீசல் வேணும்னு. அது மாதிரி ஆசை என்பது எரிபொருள். ஆசை இல்லாம இங்க மனுஷனே கிடையாது. ஆனா அந்த ஆசையோட ஐடென்டிஃபை ஆயிட்டீங்கன்னா பிரச்சனை, அந்த ஆசையோட டிட்டாச் ஆயிருந்தீங்கன்னா சந்தோஷம் ஆனந்தமா இருக்கலாம். அதுக்கப்புறம் முழு சுதந்திரம் தான்.